Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சாம்பரில் திரண்ட சொற்கள். எழுதியவர் தேவகாந்தன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. காலை பத்து மணியளவில் தான் வெளியே போய் வருவதாக தனக்கே போல் சொல்லிக்கொண்டு சுந்தரம் போவதை மலர் கேட்டிருந்தார். சாப்பாட்டு நேரத்துக்கு முன்னம் வந்துவிடும் என்று தெரியும். அனுமானம்தான். வாழ்க்கை கடந்த சில வருஷங்களாக அவ்வாறுதான் அவருக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. சலிப்பு என்பதன் முழு அர்த்தத்தோடு தன் வாழ்க்கை அவ்வாறு அடங்கி போனதேன் என்று அவருக்கு தெரிந்திருந்தும் விடுபடும் வழியைத்தான் காணாதிருந்தார். உடல் வாதை, பெருவுடம்பின் அசைவிறுக்கம், மனவீறல் எல்லாம் தான் அதற்கு காரணம். தன் பார்வையின் கடூரங்களும் தெறிக்கும் வார்த்தைகளில் வெம்மையும் அப்போதெல்லாம் அதிகமோவென சில வேளை எண்ணினாலும் ஏதோ சுந்தரம்தான் அதற்கான காரணஸ்தர் என அவர் குதித்து விடுகிறார். அதற்காக சுந்தரத்திற்காக வருத்தம் ஏதும் கொள்ளவும் மாட்டார். தன் தோழி சிவத்திக்கு இறங்கும் அளவு கூட அவர் சுந்தரத்திற்கு இறங்கி விடுவதில்லை. அவளோடான நட்பு மிஞ்சி போனால் மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு மேலே இல்லை. சுந்தரத்தோடான பந்தமோ சற்றொப்ப அரை நூற்றாண்டு. எனினும் இப்போது ஒட்டு விட்டு போன உறவாகிவிட்டது அது அவரளவில். அந்த ஒட்டுவிட்ட ஸ்திதியில் இருந்து கொண்டுதான் அவரிடமிருந்து அவ்வளவு சேவைகளையும் தான் தேவைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அது நினைப்பில் கூட அவருக்கு வருவதில்லை. படலையில நின்று என்ற குண்டிய இல்லாமல் கேட்டடி சிதம்பரத்தும் பூவியே பார்த்ததாயிருக்கட்டும். ஆனா தானாய்த்தான் அந்தாள் என்னை தேடி வந்தது, நானாய் தேடி போக இல்லை என எண்ணி எண்ணி தன் முடிவை மேலும் அவர் தக்க வைத்துக் கொள்கிறார். எல்லாம் எண்ணுகையில் மனதில் சிரித்தபடி முகம் காட்டும் தோழி கூட மறைந்து போகிறாள். அவளை முதலில் எப்போது பார்த்தேன்? வீட்டிலே தொட்டாட்டு வேலைகள் செய்வதற்கு ஆள் இல்லை என்று அன்னபூரணத்துக்கு பெரிய குறை. சிவயோக மலருக்கு இளைய குழந்தை அழாத நேரமில்லை. எடுக்கி இடுப்பில் வைத்து உலாத்திக் கொண்டிருந்தால் மாயமாகி விடுகிற அழுகையோடான குழந்தையாயிருந்தது அது. பிள்ளையை பிராக்காட்ட நான் முந்தி நீ முந்தி என்று அயலில் வர ஆட்கள் இருக்கிறார்கள். அன்னபூரணத்துக்கு உள் வீட்டில் வந்து போபவர்களாய் வேலைக்காரி வேண்டுமென்றால் யார் வரப்போகிறார்கள்? தங்கள் பிள்ளையை கவனிக்க நேரமின்றி தோட்டம் துறவென அலைகிற மனிதர் அவர்கள்.
ஒரு நாள் அடிவளவு போன அன்னபூரணத்துக்கு குதிக்காலில் முள் தைத்து தைத்த முள் பாதியோடு முறிந்தும் போனது. அன்னபூரணமும் கெந்தி கெந்தி வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டிருக்க மூன்றாம் நாளில் முள் குத்திய இடம் மெனைந்து சீழ் கட்டிவிட்டது. கெந்தி கெந்தியும் அவளால் நடக்க முடியாது போனது. இனி வேறு வழி இல்லை என்று வித்துவான் வீரகத்தி துன்னாலை தங்கம்மாவுக்கு ஆள் அனுப்பினார். தான் சொன்னதாக கூறி கையோடு கூட்டி வரும்படி. தங்கம்மாவை கண்டுபிடிப்பதும் கையோடு கூட்டி வருவதும் லேசான காரியமில்லை. வாத்தியார் கூப்பிட்டதாகச் சொல்ல தட்டாமல் வெளிக்கிட்டாள் தங்கம்மா. விஷயம் விசாரித்து ஒரு புதிய சட்டை ஊசியும் கண்ணாடியில் தீட்டி கூராக்கி வைத்திருந்த பாதி பிளேட்டும் எடுத்துச் செல்ல அவள் மறக்கவில்லை. திண்ணையில் அன்னபூரணத்தை அமரச் சொன்ன தங்கம்மா படியில் அமர்ந்து கொண்டு அவளது காலை கழுவி ஒழுகும் வியர்வியை ஊற்றிக் கொண்டிருந்தவளிடமிருந்து முந்தானியை வாங்கி பதமாக துடைத்து மனைந்து சீழ் கூட்டியிருந்த இடத்தை வெகு அவதானமாக ஆராய்ந்தாள். சத்திர சிகிச்சை செய்ய போகும் வைத்தியரின் அவதானம் அது. அவள் அளவில் மட்டுமில்லை, அன்னபூரணம் அளவிலும் சுற்றி நின்றோர் அளவிலும் கூட அது ஒரு சத்திர சிகிச்சைதான். மலர், வீரகத்தி, சண்முகராசாவின் மனைவி, பக்கத்து வீட்டு லட்சுமி எல்லோரும் சுற்றி நின்று அவளை கவனிக்கிறார்கள். கூர்ந்து முள் குத்திய இடத்தை பார்த்தபடி இருந்த தங்கம்மாவின் முகத்திலிருந்து உணர்வெதனையும் கிரகிக்க முடியவில்லை. பார்வையாளர்களின் முகத்தில் லேசான பதட்டம் படர்கிறது. சட்டென தங்கம்மாவின் முகத்தின் இருள் கிழித்து முறிந்த முள்ளின் கருமுனியை கண்டுகொண்டதின் பிரகாசம் வெடிக்கிறது. எல்லோரும் ஆசுவாசம் கொள்கிறார்கள். தங்கம்மா அனாயாசமாய் பின்னால் நிற்பவர்களை ஒதுங்கி நிற்க கையசைத்தாள். அதை விளங்கிக் கொண்ட வித்துவான், எல்லாரும் இஞ்சால வேறுங்கோ, தங்கம்மாவுக்கு வெளிச்சம் வரட்டும் என்றார். எல்லோரும் பாய்ந்து விலகினர். தங்கம்மாவின் சிகிச்சை ஆரம்பித்தது. மடித்து இடுப்பில் வைத்திருந்த சரியை பிரித்து ஊசியையும் பாதி பிளேட்டையும் வெளியே எடுத்து கை கட்டிய தூரத்தில் திண்ணையில் வைத்தாள். அன்னபூரணத்தின் காலை தூக்கி தன் மடியில் வைத்தாள். நிமிர்ந்து அன்னபூரணத்தின் முகத்தை பார்த்தாள். வியர்வை சலசலவென வழிந்து கொண்டிருப்பதையும் கண்கள் அச்சத்தில் விரிந்திருப்பதையும் கண்டு, என்ன பிள்ளை பயமா இருக்கோ, முள்ள கண்டுட்டனெல்லோ, இனி ஏன் பயம், தெம்பாயிரும். முதல்ல உந்த வேர்விய துடைச்சிட்டு கொஞ்ச நேரம் ரோட்டில பிராக்கு பேரும். கண் மூடி திறக்கிற நேரத்துக்குள்ள முள்ள வெளியில வர பண்ணி காட்டுறேன். நான் சொன்னா முள்ளே வெளிய வந்து தானாய் விழும் பிள்ளை.
என காதுக்குள் மெதுவாய் முனகினாள். வெயில் பட்டு மின்னிக் கொண்டிருந்த புது ஊசியை எடுத்து மஞ்சளாய் பழுத்து கிடந்த தோலை புட்டு சீழை மெதுவாக பிதுக்கி எடுத்தாள். கையில் இருந்த பேப்பர் துண்டினால் நிதானமாக ஊனத்தை ஊற்றி எடுத்தாள். தோல் வெளிறிய நிறம் காட்டிற்று. அதற்குள்ளாகவே நூறு தரம் ஆ ஆ என சீறிவிட்டாள் அன்னபூரணம். பிறகு பிளேட்டை எடுத்த தங்கம்மா வெளிரின தோலை கரும்புள்ளியைச் சுற்றி சீவி எடுத்தாள். பின் பிளேடை வைத்துவிட்டு ஊசியை கையில் எடுத்தாள். மறுபடி கூர்ந்து முள்குத்திய இடத்தை பார்த்தாள். தனது இடது கையின் பெரு விரலினாலும் சுட்டு விரலினாலும் அழுத்தமாக பிடித்துக்கொண்டு மெதுமெதுவாக நெரிக்க துவங்கினாள். ஒருபோது அன்னபூரணம் ஆவென்றாள். டக்கென வலது கையின் கட்டை சுண்டு விரல்களால் பிதுங்கி வந்த முள்ளின் முனியை பற்றி இழுத்துக்கொண்டு, முள்ளு வந்துட்டது என்றாள் தங்கம்மா. எல்லோரும் தங்கம்மாவின் கையை பார்த்தார்கள். அவளது வலது கரத்தில் அரை இஞ்சிக்கு மேலான நீள கரு முள்ளொன்று இருந்து கொண்டிருந்தது. அன்னபூரணத்தின் கையை பிடித்து அவளது உள்ளங்கையில் முள்ளை வைத்து, பேரும் இந்தளவு பெரிய முள்ள எத்தனை நாளா காலுக்குள்ள வச்சு கொண்டிருந்தீரண்டு என்று விட்டு சிரித்தாள். அப்போது அன்னபூரணமும் சிரித்தாள். தங்கம்மா வேண்டா சும்மாயே என்றபடி அப்பால் நகர்ந்தார் வித்துவான். உடனடியாகவே அவரது விசாரணையும் துவங்கியது. உந்த கரும்பயன் முள்ளு என்னண்டு கருப்பஞ்செடி இல்லாத எங்கட வளவுக்கு வந்தது? இனி ஒருத்தரும் அந்த இடத்தில் நிற்க மாட்டார்கள். ஒவ்வொருத்தராய் கலந்தனர். தங்கம்மாவும் அன்னபூரணமும் பேசிக் கொண்டிருந்தார்கள். தங்கம்மா படியிலும் அன்னபூரணம் திண்ணையிலும் இருந்தால் என்ன, இருவருக்கும் நன்றாக ஒத்துப்போனது. உள்வீட்டு வேலைக்காரி தேவையென்றிருந்தவள் வெளிவேலை செய்தாலும் தங்கம்மா வந்தால் போதும் என்று சொல்லிவிட்டாள். தனக்கு அது தோதுப்படாதென்றும் வேணுமென்றால் அவ்வப்போது வந்து நெல் குத்த மா இடிக்க வளவு கூட்டச் செய்வதாகவும் சொல்லி அன்னபூரணத்தை சம்மதிக்க வைத்து விட்டாள் தங்கம்மா. அன்னபூரணம் வித்துவானை சம்மதிக்க வைத்தாள். ஒரு நிறை மேரியில் பயிரெல்லாம் நீரில் மூழ்கி அழுகத் தொடங்கிவிட்டதாக வயல் கூலி கந்தன் வந்து சொல்ல, சேதாரம் பார்க்க போன வித்துவான் வரம்பில் சறுக்கி விழுந்து போனார். கணுக்கால் பிரண்டு சுளுக்கி போனது. அவரால் நடக்க முடியவில்லை.
ஊர் வைத்தியரிடம் போகத்தான் செய்தார். அவரின் மருந்து பூச்சில் இரண்டு வாரங்களை கொஞ்சம் கூட சுகம் காணாமல் கழித்த பிறகு ஊராக்களின் வற்புறுத்தலில் ஒட்டகப்புலத்தானிடம் சாவகச்சேரி போய் புக்கை கட்டுவித்தார். ஒரு மாத பரிகாரத்தில் நோவு சிறிது குறைந்து வீக்கமும் கணிசமாய் தணிந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு வீடு வந்த தங்கம்மா இன்னும் குணமாகாமல் வாத்தியார் தாங்கி தாங்கி நடப்பதைக் கண்டு, உவருக்கு இன்னும் உந்த கால் சுகமாக இல்லையோ என்று இளக்காரமாய் கேட்டாள். உதுக்கு சரியான மருந்து வேற இருக்கு, அனுபவத்தில சொல்லுறன். என்ன மருந்தது என்றாள் அன்னபூரணம். அந்த மருந்து என்னட்ட இருக்கு, ஆனா நீங்கள் அதை பாவிப்பியலோன்றதுதான். எல்லாம் கேட்டிருந்த வாத்தியார் விவரம் கேட்க தங்கம்மா விளக்கினாள். சிங்களவன் தெருவில கத்தி கத்தி வித்து கொண்டு போனான். முறிவு நோவு பிடிப்பு எல்லாத்துக்கும் சொல்லின மருந்துண்டான். ரெண்டு நாளில சுகம் தெரியுமெண்டான். அந்த நேரம் எனக்கும் கழுத்து பிடிப்பாய் இருந்தது. கையில காசும் இருந்தது. அஞ்சு ரூபாதானே வாங்குவமென்று ஒரு சீசா வாங்கினேன். தைலத்தில லேசா தொட்டு ரெண்டு நாள் போட்டு உடைஞ்சி விட்டதுதான். கழுத்து பிடிப்பு போன இடம் தெரிய இல்லை. அது மலைப்பாம்பில் எடுத்த தைலம் வாத்தியார். நீங்கள் சைவக்காரர் பூசுவியலோவென்று யோசிச்சன். நீ ஏன் உத யோசிக்கிற? நான் என்ன சோத்தில விட்டு தின்னவே போறேன்? சும்மா மேலால பூசத்தானே, அது பாதகம் இல்லை. நீ போய் முதல்ல தைலத்தை எடுத்து வா என நின்று கொண்டார் வித்துவான். நான் போய் சிவத்தியிட்ட கொடுத்து விடுறேன் என்றாள் தங்கம்மா. தங்கம்மாவின் வாயிலிருந்து பிறந்த மலே பாம்பு தைலம் என்ற தைல வியாபாரியின் கூவல் நீண்ட நேரம் விண்போல் கூவியபடி நின்றிருந்தது மலரின் செவிகளில். தங்கம்மா அங்கிருந்து கிளம்பிய பின்னரும் அவளிடத்தில் அந்த ஒலி அடங்கி போகவில்லை. அன்று மாலை மலைப்பாம்பு தைல சீசாவை கொடுக்க சிவத்தி வந்தபோதுதான் அவளை முதன் முதலாக பார்த்தாள் மலர். முழு பாவாடையும் சட்டையும் அணிந்திருந்தாள். தலைமயிர் செம்பட்டையாக சுருள் சுருளாக கிடந்தது. அதையும் நடு உச்சி பிரித்து படிய வாரி இரட்டை பின்னல் போட்டிருந்தாள். பாதம் மறைத்த பாவாடைக்கு நெஞ்சை இறுக்கிய சட்டை சிறிதாக தெரிந்தது. ஒருவேளை சட்டை அளவாயிருந்து வட்டமாய் இறுகி கிடந்த நெஞ்சு தசை புட்டிகள் இரண்டும் தான் பெரிதாயிருந்தனவாயும் இருக்கலாம்.
நெஞ்சை மலர் கண்கள் உற்று நோக்கிய போது சிவத்தியின் சிரிப்பு வெட்கத்தில் இன்னும் அதிகமாயிற்று. அது சிரிப்பல்ல, ஜன்னல். ஒருவரின் அகம் காட்டும் வாசலென எண்ணினாள் மலர். அப்போது தந்தை வீட்டில் இல்லாததால் தாயும் உள்கட்டில் அலுவலாயிருக்க மலரே சீசாவை வாங்க வந்தாள். பேரென்ன? செவ்வந்தி. சிவத்தி என்று வீட்டில கூப்பிடுவினம். எத்தனையாம் வகுப்பு? படிப்பு நிப்பாட்டிட்டேன். ஏன்? வேலைக்கு போறதுக்காண்டி. வேலையோ? என்ன வேலை? எல்லா வேலையும் செய்வேன். தோட்ட வேலை தான் கணக்க. தோட்டத்துல என்ன வேலை செய்யலும் உம்மால? தண்ணி இறைப்பன், துலா மிதிப்பன், தண்ணி கட்டுவன், கொத்துவன், சாருவன், பசல தாப்பன். தன்னை விட வயசு குறைந்தவள் என்பது பார்வையிலே தெரியக்கூடியதாயிருந்தும் தன்னளவு பெண்ணாக மனம் திறந்து அவள் பேசியதும் இன்னும் முகம் விட்டு அகலா சிரிப்பும் மலரின் நெஞ்சில் ஆழமாய்ப்பட்டிருந்தன. தொடக்கூடாத பொருளொன்று போல கையிலே மலர் சீசாவை பிடித்திருந்ததை அவதானித்த சிவத்தி, கொண்டு போய் சீசாவை பக்குவமாய் வச்சிட்டு வேற மென், கையில எண்ணப்படக்கூடாது என்றாள். ஏன்? பட்டா என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாது. ஆனா ராவில மலைப்பாம்பு கனவு வரும். ஐயோ, நீர் போய் சொல்லுறீர், உண்ணானத்தான். கையை உதறிக்கொண்டு துள்ள துவங்கிவிட்டாள் மலர். கைமாற்றி கைமாற்றி சீசாவை பிடித்து கொண்டு கையை மணந்து பார்க்கவும் செய்தாள். அவளது பதப்பில் தன் சிரிப்பை மேலும் அகலித்த சிவத்தி, பயப்படாதையும், அது கிடச்சி கட்டையால நெல்லா அடைச்சிருக்கு என்றாள். இல்ல, கையில மணக்கிற மாதிரி கிடக்கு. அப்படி என்றாலும் பயப்பட தேவையில்லை. நான் சும்மா கதை தான் விட்டேன். நான் கனவில பாம்பு வராது. ஏன் பயப்படுத்தினீர் என்ன என சிணுங்கத் தொடங்கினாள் மலர். அவளை தணிவிப்பது சிவத்திக்கு பெரும்பாடாய் விட்டது. கடைசியில் அவள் தெளிந்து சிவத்தி வீடு போய் சேர வெகு நேரம் ஆகிவிட்டது. அன்றிரவு தன்னறையில் படுத்திருந்த மலருக்கு கனவிலே பாம்பு வந்தது. மலை பாம்பு. நூறு முழ நீளம் இருக்கும். கட்டிப்பிடிக்க முடியாத அளவு பெருப்பம். மலைப்பாம்பு வாயை திறந்து கொண்டு அவளை நோக்கி சினத்தோடு வருகிறது. அவளுக்கு கத்தவும் வரவில்லை. வாயை திறக்க முடிந்ததே தவிர சத்தத்தை பிப்பிக்க முடியவில்லை. பாம்பு அவள் வாயை பார்த்து தன் வாயை மூடிக்கொண்டு அவளை முழுசி பார்த்தது.
மலரின் பார்வையில் யாரும் தென்படக்கூடவில்லை. தூரத்தில் சிவத்தி மட்டும் நின்று,
பயப்படாதையும், அது இனி ஒன்றும் செய்யாது. வாய மூடிட்டதல்லோ, இஞ்சால இந்த பக்கமா ஓடியாரும்
என கத்தி அழைக்கிறாள். மலைப்பாம்பு வாயை மூடினாலும் அவளுக்கு கிட்ட கிட்டவாய் வந்துவிட்டது. இனி அது வாயை திறக்கும். ஆவென்று அப்படியே அது அவளை விழுங்க நொடிகளே இருக்கின்றன.
பாம்பு, ஐயோ மலை பாம்பு வந்துட்டுது, ஓடியாருங்கோ அம்மா
என அவள் அலறுகிறாள். சிறிது நேரத்தில் அம்மாவின் அரட்டுதல் கேட்டது. மலர், மலர், என்ன கனவு கண்டியோ? பாம்பு பாம்பு கத்தினியே என்றாள். மலர் கண்விழிக்க பக்கத்தில் இருந்து கொண்ட அம்மா, பயப்படாத மலர், கனவுதான் கண்டுட்டா போல என விசாரித்தாள். பின் என்ன குற்றமோவென எண்ணி நாகத்தம்பிரானுக்கு நேர்த்தி வைத்துக் கொண்டாள். மலர் கண் விழித்து சுற்றுமுற்றும் பார்த்து சிறிது நேரம் மிலாந்தி பின் அம்மாவை கண்டுகொண்டு கனவை சிரித்தபடி சொன்னாள். சிரிக்கிறியே, உனக்கு பயம் வேற இல்லை? பிறகு ஏன் உந்த மாதிரி கத்தின நீ என கேட்டாள் அம்மா.
அது கனவுதானே அம்மா, அதுவும் மேல பாம்பு கனவு. சிவத்தி அப்பவே சொன்னா அது ஸ்பீட்டாய் ஓடாதண்டு.
கனவிரவின் பின்னாக மலருக்கு சிவத்தியின் ஞாபகம் அதிகமாய் போனது. வாரன் என்று சொன்னவள் தான் வராமல் பாம்பு ஏன் அனுப்பினாள் என்று அவளிட்ட கேட்க வேணும், வரட்டுக்கும் என காத்திருந்தாள். மேலும் ஒரு கிழமை கழிய சிவத்தி வந்தாள். மலர் கேட்டதால் அல்ல, மாவடிக்கவென தாய் அனுப்பி வந்தாள். அவள் போகும்போது இருட்டிவிட்டது. மலர் கேட்டாள், ராவில தனிய போக பயமில்லையோ என. நான் அங்க தனிய போறேன், அம்புலி கூட வரும் தானே. நான் மேல பார்த்துட்டு பிடிச்சனண்டா ஒற்றைய ஓட்டத்துல வீட்டை போயிடுவன் என்றாள் சிவத்தி. பருத்தித்துறை சிவன் கோயில் வித்வான் வீரகத்தி குடும்பத்தின் வழிபடு தெய்வம். பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை பூசைகளை மலர் தவறவிடுவதில்லை. சிவத்தியுடன் ரகசியம் கதைக்கவும் போய் வரும் வேளைகள் வாய்ப்பான தருணத்தை தரும். கோயில் வழிபாடு முடித்து நடந்தே அவர்கள் வீடு வரும் வழியில் குசுகுசுவென எவ்வளவு ரகசியங்களை பேசியிருக்கிறார்கள். வீடு வந்ததும் தொடரப்போகும் திருவிளையாடற் புராண படனம் கூட அவளுக்கு பிடித்தமானது. அவ்வாறாக தொடங்கிய பழக்கம் நெருக்கமாகி மூன்று நான்கு ஆண்டுகளாய் மலர் தஞ்சாவூர் பயணம் புறப்படும் வரை தொடர்ந்தது.
ஆனால் மலர் இப்போதும் எண்ணுகிறார் அவளை. ஒரு காலத்தில் அவள் மலரின் ஆதாரம். கோயிலுக்கு செல்ல, கடைக்கு போக, ரகசியம் கதைக்க. இப்ப கோயில் இல்லை, கடைக்கு போற தேவையில்லை, கதைக்க ரகசியமும் இல்லை. வாழ்க்கை எவ்வளவு தூரம் அவருக்கு உறைந்து போய்விட்டது. தொடரும். நன்றி.